சென்னை நகரில் சிட்டி யூனியன் வங்கியின் நூற்றி இருபதாவது நிறுவன தின விழா நடைபெற்றது. முக்கிய விருந்தினர் இந்தியாவின் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். சிறு தொழில் முனைவோர் அனைவருக்கும் மலிவு வட்டி கடன் அண்ட் நிதி உதவி வழங்க வேண்டும். டிஜிட்டல் வங்கி வசதிகள், யூபிஐ, மொபைல் பேமெண்ட் மூலம் பொதுமக்கள் அதிகம் பயன்படுகிறார்கள் என்று பாராட்டினார். அதே நேரத்தில் டிஜிட்டல் கல்வி, நிதி அறிவு இன்னும் பலருக்கு செல்லவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டினார். அரசு திட்டங்கள் பற்றிய பாராட்டு. பிரதமர் ஜனதன் திட்டம் மூலம் ஐம்பத்தி ஆறு கோடி வங்கிகள் கணக்குகள் திறக்கப்பட்டுள்ளன. நேரடி நலன் பரிமாற்றம் மூலம் ஊழலை தவிர்க்க அரசு எடுத்த முயற்சியை பாராட்டினார். வங்கி துறைக்கு அழைப்பு. நிதி சேவைகள் அனைவருக்கும் அணுகக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றார். உள்ளாட்சி, பொருளாதார வளர்ச்சி மற்றும் சமூக சுற்றுச்சூழல் நலன் ஆகியவற்றில் வங்கிகள் பங்கு கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். ஜனாதிபதி உரை முக்கிய அம்சங்கள். வங்கிகள் வெறும் பண பரிவர்த்தனை நிறுவனம் அல்ல, சமூக முன்னேற்றத்தில் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும். விவசாயிகள், எம்எஸ்எம்இஎஸ், சிறு தொழில் முனைவோர் அனைவருக்கும் மலிவு வட்டி கடன் அண்ட் நிதி உதவி வழங்க வேண்டும். டிஜிட்டல் வங்கி வசதிகள், யூபிஐ, மொபைல் பேமெண்ட் மூலம் பொதுமக்கள் அதிகம் பயன்படுகிறார்கள் என்று பாராட்டினார். அதே நேரத்தில் டிஜிட்டல் கல்வி, நிதி அறிவு இன்னும் பலருக்கு செல்லவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டினார். அரசு திட்டங்கள் பற்றிய பாராட்டு. பிரதமர் ஜனதன் திட்டம் மூலம் ஐம்பத்தி ஆறு கோடி வங்கிகள் கணக்குகள் திறக்கப்பட்டுள்ளன. நேரடி நலன் பரிமாற்றம் மூலம் ஊழலை தவிர்க்க அரசு எடுத்த முயற்சியை பாராட்டினார். வங்கி துறைக்கு அழைப்பு. நிதி சேவைகள் அனைவருக்கும் அணுகக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றார். உள்ளாட்சி, பொருளாதார வளர்ச்சி மற்றும் சமூக சுற்றுச்சூழல் நலன் ஆகியவற்றில் வங்கிகள் பங்கு கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
Members of the audience to rise for national anthem, followed by Tamil Thai Vazhthu.
Jana Gana Mana अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल वंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्छल जलधि तरंगा, तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाये तब जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
Tamil Thai Vaazhthu.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
Thanks to Kalaimamani Doctor Nityashri Mahadevan and Sishyas for the rendition. We now request the Honorable President of India, Srimati Draupadi Murmu Avargal, to inaugurate the event by lighting the lamp. We request the Honorable Governor of Tamilnadu, Shri R N Ravi Avargal, Honorable Minister of Finance and Corporate Affairs, Srimati Nirmala Sitharaman Avargal, Honorable Minister of Social Welfare and Women Em- Empowerment, Government of Tamilnadu, To join the President. We also request Sri G. Mahalingam, Chairman of City Union Bank, to light the lamp and inaugurate the hundred twentieth year celebration of City Union Bank, the bank that kindled by the Swadeshi movement, which was started by adopting a single agency model catering to the Kaveri Delta region, is today celebrating its hundred twentieth year. A Swadeshi bank to a pan-India bank celebrating hundred twenty years of its Swadeshi banking legacy. From a Kumbakonam legacy, a household name, to a pan-India celebration. Thank you, madam, for inaugurating the event by lighting the lamp. We now request Doctor N. Kamakoti, M D and C E O of City Union Bank, to deliver the welcome address.
Vanakkam. Most revered Chief Guest, Honorable President of India, Guest of Honor, respected Honorable Governor of Tamilnadu, illustrious Honorable Minister of Finance and Corporate Affairs, Government of India, esteemed Honorable Minister of Social Welfare and Women Empowerment, Government of Tamilnadu, Chairman and my colleagues on the board of our City Union Bank, guests, including the members from Reserve Bank of India, banking fraternity, stakeholders, partners, people representatives, customers, C U B family members, ladies and gentlemen. I wholeheartedly welcome you all to this momentous celebration commemorating the completion of hundred and twenty years of Swadeshi banking legacy. Each and